tubetamil வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் மோதல் சர்வதேச ஊடகங்களில் இன்று காலை வெளியாகி இருக்கின்ற முக்கிய செய்திகள். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவசர அவசரமாக இந்தியாவினுடைய முன்னணி தலைவர்களுக்கும் கூடவே பாகிஸ்தானினுடைய தலைவர்களுக்கும் இடையே பேச்சுக்கள் நடக்க வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கின்றார். இரு தரப்பும் சந்தித்து பேசாமல் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது என்று அமெரிக்க தரப்பிலான யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை பாகிஸ்தானை தனியாக கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக சீனாவினுடைய சிறப்பு குழு இப்பொழுது பாகிஸ்தான் விரைந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளில் சர்வதேச சமுதாயம் அவசர அவசரமாக இறங்கியிருக்கின்றது. இந்தியா பாகிஸ்தான் மோதலானது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் கூட பெரும் போர் ஒன்றிற்குள் செல்லாதவாறு இரண்டு தரப்பும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிற்குள் இந்த போரை வைத்திருப்பதை தெளிவாக காண முடிவதாக சர்வதேசம் கூறுகின்றது. அதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவினுடைய உள்ளக கட்டமைப்புகளை பாதுகாக்க வேண்டும் என்றும் அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை உடனடியாக செய்யும்படியும் சகல தரப்பிடமும் உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். இராணுவ முகாம்கள் தவிர்ந்து முக்கியமான மின்சார நிலையங்கள், பாலங்கள் போன்றவை தாக்குதலுக்கு உள்ளாகலாம் என்கின்ற அச்சம் நிலவுகின்றது. இந்த போர் பெரிய போராக இல்லாவிட்டாலும் கூட சர்வதேச விமான சேவைகளை பாதிப்பதில் ஒரு பெரும் போர் உருவாக்குகின்ற சங்கடங்களை விமான சேவைகளுக்கு இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் இரண்டு நாடுகளினுடைய சர்வதேச விமான சேவைகளும் பாதிக்கப்பட்ட நிலையில் தான் இருக்கின்றன. இந்தியாவினுடைய தகவல்களின்படி பாகிஸ்தான் ஆளில்லா விமானங்கள் மூலம் 3 தளங்களின் மீது தாக்குதலை நடத்தியிருப்பதாக கூறியிருக்கின்றது. ஆனால் பாகிஸ்தான் இதை மறுத்திருக்கின்றது. மின்சார தடை இருக்கின்ற காரணத்தினால் இரவு நேர தாக்குதல்களை கணிப்பிடவும் அதிலிருந்து தகவல்களை தர முடியாத அளவிற்கு செய்திகளினுடைய தகவல்கள் சரியாக வர முடியாதவாறு இருள் பிரதேசமாக அனைத்தும் செய்திகளுக்கும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை பாகிஸ்தான் 5 இந்திய விமானங்களை சுட்டது உண்மைதானா என்ற கேள்விக்கு அது பொய் என்று மேற்கு நாடுகள் எழுதியிருக்கின்றன. 5 விமானங்களை சுட்டதற்கான ஆதாரபூர்வமான ஊர்ஜிதமான செய்திகளை பாகிஸ்தான் தரவில்லை என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அதேவேளை 50 இந்திய படைகளை தாங்கள் கொன்றுவிட்டதாக பாகிஸ்தான் சொன்ன செய்தியிலும் உண்மைகள் எதுவும் கிடையாதென்றும் மேற்கு நாடுகள் விவகாரத்தை போட்டுடைத்திருக்கின்றன. பாகிஸ்தான் இந்தியாவினுடைய 30 ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக இன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. பாகிஸ்தானினுடைய ஊடகங்களின் தலைப்பு செய்தியாக வெளியாகிய இந்த செய்தி அங்கிருப்பவர்களினால் பரபரப்பாக படிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்தியாவை பொறுத்தவரையில் ஆபரேஷன் சிண்டோர் தொடரும் என்றும் திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றது. அதேவேளை புதுடெல்லியில் இருந்து இந்தியாவிற்கான டென்மார்க் தூதுவர் கூறுகின்ற பொழுது, பாகிஸ்தானில் இருந்து பயங்கரவாதிகள் இந்திய யாத்திரிகர்கள் மீது நடத்திய தாக்குதலை யார் அதை நடத்தினார்கள், என்ன நடைபெற்றது என்பதை பாகிஸ்தான் தன்னளவில் விசாரிப்பதற்கு இணங்கி இருப்பதாகவும் தெரிவிக்கின்றார். ஆஸ்திரேலியாவில் இருந்து ஸ்ட்ராட்டஜி பாலிசி இன்ஸ்டிடியூட் தகவல் தருகின்ற பொழுது, இரண்டு நாடுகளும் இந்த போர் குறித்து எந்த அச்சமும் சேதங்கள் குறித்தும் கவலைப்படவில்லை. இரண்டு நாடுகளுக்கும் இருக்கின்ற பாரிய பிரச்சனை அந்த நாடுகளினுடைய மக்களினுடைய அழுத்தம் காரணமாக இரண்டு நாட்டு அரசுகளும் ஏதாவது செய்ய வேண்டிய நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றன. இதை ஆரம்பித்தது தவறு, ஆரம்பித்ததில் இருந்து வெளியே வர முடியாமல் தடுமாறுவதே பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் யாராவது பின்வாங்குவார்களாக இருந்தால் மக்களிடம் வாக்குகளை பெற்று அதிகாரத்திற்கு வருவது பெரும் சிரமமாக போய்விடும் என்பது குறிப்பிடத்தக்கது. BBC இது பற்றி கூறுகின்ற பொழுது, இந்த பிரச்சனை அப்படி ஒன்றும் புதுமை அல்ல. இதற்கு முன்னர் நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் மோதல்களில் இருந்து இது எந்த புது வடிவத்தையும் பெறவில்லை என்று சுட்டிக்காட்டுகின்றது. ஒவ்வொரு தடவையும் பின்னால் இருக்கும் பொதுமக்களுக்கு வீராவேசமான வசனங்களை வழங்க வேண்டிய தேவையும் ஊடகங்களும் அதை செய்ய வேண்டிய இக்கட்டான நிலையும் இருப்பதையே எப்பொழுதும் கள நிலவரம் காட்டுகின்றது. இந்தியாவை பொறுத்த வரையில் இஸ்ரேலிடம் வாங்கப்பட்ட ஆளில்லா விமானங்களும் பிரான்சினுடைய யுத்த விமானங்களும் இந்தியாவிடம் உண்டு. பாகிஸ்தானிடம் அமெரிக்காவிடம் இருந்து வாங்கிய F-16 போர் விமானங்கள் உண்டு. ஆனால் அந்த போர் விமானங்களினால் தாக்குதலை இந்தியாவிற்குள் நடத்தக்கூடாது என்ற ஒப்பந்தம் இருக்கின்றது. பாகிஸ்தான் அதை மீறி தாக்குதலை நடத்த முடியாது. ஏனென்றால் F-16 போர் விமானத்தினுடைய கில் சுவிட்ச் என்று கூறப்படுகின்ற பிரதானமான மைய விசை அமெரிக்காவிலேயே இருப்பதனால் பாகிஸ்தான் இந்த விமானத்தை வைத்து இந்தியா மீது தாக்குதலையும் நடத்த முடியாமல் இருக்கின்றது. ஆனால் பாகிஸ்தானிடம் சீனாவினுடைய வான் எதிர்ப்பு பீரங்கிகள் இருப்பதனால் இந்தியாவினுடைய விமானங்களுக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும். இன்று காலை பாகிஸ்தானினுடைய தலைநகர் இஸ்லாமாபாத் அருகே இருக்கின்ற ரவால்பிண்டி பகுதியை நோக்கி இந்தியாவினுடைய ஏவுகணைகள் தாக்கி இருக்கின்றன. பாகிஸ்தானினுடைய 3 ஏவுகணை தளங்கள் இதற்குள் சிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் முக்கியமானது நூர்ஹான் பேஸ். இது ரவால்பிண்டியில் இருக்கின்றது. இஸ்லாமாபாத்தின் தென்புறத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. அடுத்த முகாம் மூரிட், மூன்றாவது ஸ்கோர்கோட் என்று பாகிஸ்தானினுடைய ராணுவ தளபதி அகமது ஜெரீப் சௌத்ரி தெரிவிக்கின்றார். இந்த ஏவுகணைகள் அனைத்தும் சீனாவினுடைய ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கியினால் சுடப்பட்டதாக பாகிஸ்தான் தெரிவிக்கின்றது. இவ்வாறு இந்தியா பாகிஸ்தான் மோதலில் இதுவரையான கள நிலவரம் இருப்பதை இந்திய ஊடகங்கள் தவிர்த்து சர்வதேச ஊடகங்களில் வந்த செய்திகளினுடைய தொகுப்பாக இது அமைந்திருக்கின்றது. இந்தியா பாகிஸ்தான் போர் என்பதை தடுப்பதற்கு சீனாவும் அமெரிக்காவும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனமும் ரஷ்யாவும் உட்பட அனைவரும் எதற்காக முயற்சி எடுக்கின்றார்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. இந்த அனைவரும் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சி திட்டமானது வேறொரு நிகழ்ச்சி திட்டமாக இருக்கின்றது. அந்த இடத்தில் இந்த போரானது எந்த காரண காரியமும் இல்லாத ஒரு சம்பவமாக உருவாகிவிட்டதன் அடையாளமே இவர்கள் துடித்தள காரணமாகும். இது போன்ற போர்களினால் எதிர்காலத்தில் தென்னாசிய பிராந்தியம் என்னென்ன சிக்கல்களை சந்திக்க போகின்றது என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் இது போன்ற போர்களின் மூலமாக வல்லரசுகளை நாடி பிடித்து பார்த்திருக்கின்றது இந்தியா என்றால் அது மிகை கூற்றும் அல்ல.
இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.